மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கம்பு, சோளம், ராகி, சாமை, அரிசி, உளுந்து எல்லாம் போட்டு இட்லி பண்ண போகிறாங்க. ஒரு கப்பு ராகி, ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு கப்பு சாமை, சோளம் ஒரு கப்புங்க. எல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எல்லாம் சரிசமமாக போட்டு கழுவி எடுத்துகிட்டு தனியாக உளுந்த ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம் ஊற போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் 5 மணி நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. உளுந்து அரிசியும் அரைச்சாச்சு. அரிசி இந்த அளவுக்கு இட்லி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிடலாம். கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு பிளேட்டை வச்சு வைக்கணுங்க. பொங்கி சாடிடும். காலையில் எழுந்துச்சி பார்த்தா நல்லா பொங்கி இருந்துச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான மாவு எடுத்துகிட்டு பாக்கியை பிரிச்சுக்குள்ளே வச்சுட்டாங்க. இப்போ ஒரு சட்னிங்க. வெங்காயம், தக்காளி, அப்புறமா மல்லித்தழை, புதினா தழை போட்டு சட்னி வச்சுக்கிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், பூண்டு, வெங்காயம், வரமிளகா, இஞ்சி, மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, தக்காளி எல்லாம் போட்டு புளி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குக்கரில் தண்ணி சூடு பண்ணதுக்காண்டி வச்சுட்டேன். இப்போ இட்லிக்கு மாவு ஊற்றிக்கிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு இட்லி குக்கரில் இந்த மாதிரி மாவு ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுங்க. சூப்பராட்டு கிடைக்குங்க உங்களுக்கு இட்லி வந்து. சட்னியும் நல்லா ஆறிடுச்சு. அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிசம் பண்ணிடலாங்க. கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றியாச்சுன்னா ரம்பா சட்னியும் ராகி இட்லியும் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியில் வச்சு எடுத்தேன்னா சீக்கிரமாட்டு வந்துடுங்க உங்களுக்கு. ட்ரை பண்ணுங்கள். சர்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.